தம்பி இறங்கி வா.
இறங்கிக்கங்கக்கா.
பார்த்து வாங்கக்கா. அப்பாடா வந்தாச்சு. பையன் வேற பாவக்கா அழுதுகிட்டு கிடந்தான், என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. சரி நான் போய் பார்க்கறேன் பாருங்க. ஆ சரி அமுதா, சமைக்கிறதுக்கு எதுவும் இருந்தா இல்லையா வீட்டில் கூட குழம்புல சேர்த்து தான் வச்சிருக்கேன், வேணா வந்து வாங்கிட்டு போ, சாப்பாடு மட்டும் ஆக்கிட்டு. ஆ சரிக்கா, அப்படி கூட இது பண்ணிக்கலாம். இந்த வாரேன். துரை.
ஆ சொல்லுங்கம்மா.
என்னப்பா மருமகளுக்கு போன போட்டு பேசுனியா என்ன?
ஆ அவளே வீம்பு இருக்கும்போது நான் மட்டும் என்ன ஃபோன் பண்ணி பேசுவேனா? என்ன அதெல்லாம் கூப்பிட முடியாது.
ஏன்டா இப்படி இருக்க? அவதான் அப்படி இருந்தாலும் நீ இப்படி வீம்பு பண்ணா எப்படி?
இங்க பாருமா, என் மேல தப்பு கிடையாது. அவ பண்றதுக்கெல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாது.
படியப்பா என்னமோ பண்ணு. சரி அந்த பையன் ராத்திரி பால் குடிப்பான், பால் வாங்கிட்டு வந்தியா என்ன?
இல்லம்மா, இந்த பாய் கடையில இல்ல, நான் அந்த போயிட்டு வாங்கிட்டு வரேன்.
சரி ஒரு அரை லிட்டர் வாங்கிட்டு வா.
ஆ சரிம்மா.
சப்பா இந்த காலத்தில் பயலுக வீட்டில் பெத்தவங்க கிட்ட சண்டையை போட்டு அங்கே இங்கேன்னு மாமியார் வீட்டில் போய் உக்காந்துக்கிறாங்க. இவன் இருந்துட்டு வரதை விட்டுப்புட்டு இப்போதான் சண்டை போட்டுக்கிட்டு ஓடி வாரான். சப்பா ஆண்டவா. ஐயோ ஐயோ, அப்பா வருதே வருதே, இப்ப என்னத்துக்கு வருதுன்னு தெரியலையே.
டேய் மாமனே, அப்பன் சமைச்சிட்டேன்டா, எந்திரிச்சு வா சாப்பிடுவேன்.
ஆத்தி மறுபடியும் சோறா?
அடே எந்திரிடா, பசியோட ராத்திரி தூங்கினா எப்படி தூக்கம் வரும்? நல்லா படிக்கிற பையன் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டா தானே நல்லா படிப்பு வரும். எந்திரி எந்திரி.
ஐயோ ஆட்டங்காணாம விடாது போல இருக்கே இன்னைக்கு.
டேய் எந்திரிடா, என்னடா அப்படி படுத்துக்கிட்டு கிடக்குற? அப்படியாடா தூக்கம் வருது உனக்கு? எந்திரி எந்திரி எந்திரி. அப்ப உனக்காக மக்கூஸ்கா கிக்கிசி பண்ணி வச்சிருக்கேன், எந்திரி எந்திரி.
ஐயோ மக்குசு குக்குசுண்டு, ஐயோ இன்னைக்கு என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு தெரியலையே அரவிந்து. அப்பயே அம்மா வாரணிச்சு இன்ன வரைக்கும் என்ன பண்ணுதோ, இன்னைக்கு புடுங்காம விடாது போல இருக்கே.
இவன் வாயில சொன்னா எந்திரிக்க மாட்டான், எடுத்துட்டு வந்து ஊட்டு விட்டு ஓட்டி விட்டுற வேண்டித்தான்.
அரவிந்து, அம்மா அம்மா நீ பாட்டுக்கு அங்க போய் இருந்துகிட்ட, இந்த அப்பா டெய்லி அதை இதுன்னு செஞ்சு கொடுக்கிறேன்னு என்ன போட்டு தள்ள பாக்குதுமா.
அடியே அமுதா வந்துட்டியா? வா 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 வா, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க.
என்னையா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
இங்க பாருடி, நீ தான் எப்பா பார்த்தாலும் அந்த சாம்பார் பொரியல் அவியல் ரசம் இதை தவிர என்ன உனக்கு தெரியும்? ஆனா பாரு, நீ போனதுல இருந்து பையனுக்கு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் புதுசு புதுசா புதுசு புதுசா செஞ்சு கொடுக்குறேன்.
ஆமா ஆமா, நீ செஞ்சு கொடுக்குற லட்சணத்துக்கு தான் பையன் கதறி அடிச்சுக்கிட்டு போன் அடிச்சானே.
கதறி அடிச்சுட்டு போன அடிச்சானா? ஏடா உனக்காக நான் எப்படி ருசி ருசியா சமைச்சு கொடுத்துருக்கேன், என்னடா பண்ணி வச்சிருக்கிற?
எப்பா ஒழுங்கா ஓடி இருப்பா.
பாரு, ஓடுறதுக்கு வரலடா, உங்க அப்பா உட்காந்து கடை போட போறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல சமையல் கலையில நான் தான்டா வித்துவான ஆக போறேன்.
என்னது சமையல் கலையில வித்துவான் ஆக போறியா?
ஆமாண்டி, இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, கடை போட்டு இந்த ஊரை இந்த சமையல் ஆறுமுகத்துக்கு அடிமையாக போறாங்கடி. வா வா வந்து இதை கொட்டிக்க. இது கொட்டினதுக்கு அப்புறமாவது நீ சமையல் தெரிஞ்சு கத்துக்க.
ஆத்தி மனுஷனை விட மாட்டான் போலயே.
ஏ அமுதா, இந்த சமையல் கலை ஆறுமுகத்துக்கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாதுடி. இன்னைக்கு இதை மொத்தத்தையும் உன் வாயில ஊட்டல என் அப்ப வேறு சுப்பையா கிடையாதுடி.
யோ உங்க அப்பன் பேரு உண்மையாலுமே சுப்பையா இல்லடா. அவன் பேரு தங்கவேலுடா.
ஏம்மா, எவனும் வந்தா அடிச்சிட கிடிச்சிட மாட்டான்லம்மா.
எவன்டா நம்மள அடிப்பான்? இல்ல இந்த ஊர்ல உள்ள எவனுக்காவது என்னை அடிக்கிறதுக்கு தான் தைரியம் இருக்கா? இல்ல எவனுக்காவது திமிரு தான் இருக்குதா? எவன் வந்தாலும் ஒத்த நிமிஷம்டா, ஒத்த நிமிஷம் அடிச்சு தூக்கி வச்சுட்டு போய்கிட்டே இருப்பா. உன் அம்மாக்காரி எனக்கு பிறந்துட்டு இப்படி தொடரடங்கி கிடக்குற. எவனாவது ஒருத்தன் என்கிட்ட வரட்டும், அப்ப பாத்துக்குவோம். வாங்கடா போவோம். நம்ம ஊருக்குள்ள போறதுக்கு எவன் நம்மள தடுக்க முடியும்? இந்த ஊர்ல ஒண்ணும் நம்ம சும்மா இல்ல, நமக்கு சொத்து பத்தி இருக்கு, மொத்தத்துக்கும் ஊர் வரி கட்டுறோம். அப்புறம் எவன்டா நம்மள தடுக்க முடியும்? வாங்கடா.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே. சிங்கம் மட்டுமா புறப்படும்? இவங்க ரெண்டு பேரும் பண்ண வேலைக்கு அசிங்கமாகி ஓடி வராம இருந்தா சந்தோஷம்தான். இவங்கள நம்பி போறான், நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இருக்குமா இருக்காதானே தெரியலையே ஆண்டவா.
அம்மா, பணம் கட்டணும்.
ஆ சொல்லுங்க சார்.
அம்மா, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணணும், அதான் பிள்ளைக்கு பணம் கட்ட சொன்னீங்கல்ல, அதான்.
நீங்க நாளைக்கு கட்டினா போதும், டிஸ்சார்ஜ் பண்ணி கிளம்பும் போது. இப்பயே கட்டணுன்ற அவசியம் இல்ல.
இல்லைம்மா, கையில் வச்சிருந்தாலும் செலவாயிடும், இப்பயே வாங்கிக்கோங்க. இந்தாங்கம்மா.
ஒரு நிமிஷம் சார், நோ டியூ ஃபார்ம் தரேன், அதை எடுத்துட்டு போங்க. நாளைக்கு நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கிளம்பும்போது இதை வெளியே கவுண்டர்ல கொடுத்துருங்க.
ஆ சரிங்கம்மா.
இந்தாங்க சார்.
ஆ, மாத்திரை மருந்துக்கெல்லாம் சேர்த்து தானே?
ஆமாம் சார், அவங்களுக்கு 1.5 மாதத்துக்கு தேவையான மாத்திரை மருந்து எல்லாத்துக்குமே சேர்த்து தான்.
ஆ சரிங்கம்மா.
நாளையிலேருந்து அவங்க என்னென்ன மாதிரி சாப்பாடுலாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு மேம் வந்து சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் போங்க. எரசா நடந்து வாங்கடா. இப்பத்தான் இழுகு இழுகுன்னு அண்ணன் நட போட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
தூக்கம் வருது, வீட்டுக்கு போய் நல்லா தூங்கணும்பா, தூக்கமே இல்ல.
ஒரு புள்ளையோட வாழ்க்கையை சீரழிச்சு சின்ன பின்ன ஆக்கி போட்டு இப்ப எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம எப்படி ஊருக்குள்ள போறாளுக பாத்தியா? இத முதல்ல தலைவர்கிட்ட சொல்லியே ஆகணுமே.
சரோசா, சரோசா,
வந்துட்டீங்களா? வாங்க.
என்ன தூங்கிட்டியா?
ஆமாங்க, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி அசதியாக இருந்துச்சா, அதான் தூங்கிட்டேன்.
புள்ள சாப்பிட்டுச்சா?
ஆ டாக்டரு சாப்பாடெல்லாம் கொடுக்க சொன்னாங்க. அதான் வீட்டில் இருந்து அந்த அக்கா செஞ்சுட்டு வந்தாங்களே, அந்த சாப்பாடு தான் கொடுத்தேன். அப்புறம் இந்த உடம்பெல்லாம் வலிக்குதுன்னா அதான் ஊசி போட்டு விட்ருக்காங்க, அதான் தூங்கிட்டு இருக்கா. சரி எதுக்கு எழுப்பிக்கிட்டுன்னு தான் எழுப்பலை, அப்படியே தூங்கட்டும்னு விட்டுட்டேன்.
சரி சரி, அவங்களாம் எங்க?
அவங்களாம் கிளம்பிட்டாங்க. அப்புறம் அந்த குட்டி பையன் வேற, அந்த அரவிந்த் போன் அடிச்சுக்கிட்டு ஒரே அழுக, அமுதாமா வாமா வாமான்னு. அமுதாவுக்கு கிளம்புறதுக்கு மனசே இல்லை. அப்புறம் பையன் அழுகுறானோடனே அவளும் ஒரு மாதிரி ஆயிட்டா. சரி இப்போதான் புள்ள நல்லா ஆயிட்டாளே, நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்ல, எதுக்கு அவன் தான் சரி போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன்.
ஆ சரி சரி.
இது காசுக்குன்னு போனீங்களே, என்னாச்சு? அந்த தம்பி காசு கொடுத்துச்சா?
காசா யார் கொடுத்தா? யாரும் கொடுக்கல. வீட்டில் பிள்ளைக்குன்னு சேர்த்து வச்சிருந்தால கல்யாணத்துக்கு 2 பவுனு, அதை தான் கொண்டு போய் விற்றுப்புட்டு காசு இப்போ கட்டினேன்.
என்னங்க சொல்றீங்க? அதான் அந்த தம்பி எம்பிட்டு செலவானாலும் நான் தாரேன்னு சொன்னாருல்ல.
ஏமா அவர் சொன்னாருன்னா அவங்க அம்மா கொடுக்க விடணும்ல. அதெல்லாம் போயிட்டு நம்ம கேட்கறது தப்பு. அதுதான் சரி பிள்ளைக்கு இப்போ கட்டியே ஆகணும். யார்கிட்ட போய் என்னன்னு கேட்கறது? யார்கிட்ட கேட்டாலும் உன் பிள்ளைக்கு இது தேவைதான் அப்படின்னா ஒரு மாதிரி பேசுவாங்க. நம்ம பிள்ளைய நம்மளே போய் அடுத்தவங்ககிட்ட விட்டு கொடுக்கறதா? அதுதான் காசு நகை போனால் போயிட்டு போகுது, அதுக்கப்புறம் கூட சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு அதை எடுத்து கொடுத்துப்புட்டு வந்துட்டேன்.
அடகு வச்சீங்களா வித்தீங்களா?
அடகு வச்சா எவ்வளோ கொடுப்பான்? அதான் ஒரே தான் விற்றேன். 1,30,000 ரூபா கொடுத்தாங்க.
ஓ சரி சரி.
1,25,000 கட்டினேன். 5,000 ரூபா பாக்கெட்டில் இருக்குது. நாளைக்கு போகும்போது பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு போகிறதுக்கு.
ம் சரிங்க. சரி கையை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க, சாப்பாடு இருக்கு.
ஏன் காலையில் உங்க கொண்டு வந்ததா? நீங்கள் எல்லாம் சாப்பிடலையா?
இல்லைங்க அமுதா சாப்பிடல, நான் தான் வீட்டுக்கு போகிறேன்ல, அங்கே சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன். இங்கே கடையில் தான் ஒன்றும் வாங்க முடியல, ஊருப்பட்ட விலை விற்கிது. அதனால இங்கேயே நீங்கள் இதை சாப்பிட்டுக்கோங்க, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்னு வச்சுட்டு போயிட்டா. நீங்கள் போய் கையை கழுவிட்டு வாங்க.
சரி, இந்த சீட்டை பத்திரமா வச்சுக்க. இதை காட்டினாதான் நாளைக்கு வெளியே விடுவாங்களாம்.
ஆ சரிங்க, சீட்டை பத்திரமா வைப்போம்.
என்னையா சொக்கு இந்த பக்கம்?
அந்த தங்கம் அந்த தலப்பாக்கட்டு மண்டை வந்துட்டா.
என்னையா சொல்ற? நேற்று வீடெல்லாம் பூட்டி கிடந்துச்சு.
ஆமா தலைவரே, எங்கேயோ போயிட்டு இப்பதான் அவ பசங்களோட போய்கிட்டு இருக்கா.
நேத்து மட்டும் அவ கையில சிக்கு இருந்தானா இன்னைக்கு உயிரோடயே தப்பி இருக்க முடியாது. இப்ப ஊருக்குள்ள வந்துட்டால இனி அவளுக்கு இன்னைக்கு அடிக்கிற அடியில பாரு என்ன கதிக்கு ஆளாகிறான்னு. இவளுகளுக்குன்னா பொம்பளை பிள்ளைங்கன்னா கிள்ளு கீரை. ஆம்பளை பையனை பெத்து வச்சிருக்கேன்னு இவ திமிரு பிடிச்ச ஆடுவா. அதெல்லாம் பாத்துக்கிட்டா அமைதியா இருப்பனா? அப்புறம் எதுக்கு நான் ஊர் தலைவர்? இன்னைக்கு அடிக்கிற அடியில இனி எவனும் நம்ம ஊர்ல இந்த தப்ப பண்ணக்கூடாது. வாயா போவோம்.
தலைவரே, நம்ம ஊர்ல உள்ள எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டா.
போ ஊர்ல உள்ள எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, அவளை வச்சு வெளுப்போம்.
சரிங்க தலைவரே.
அன்னைக்கு ஊர் தலைவன் கூட பார்க்காம என்னை எப்படி பேசுன, இன்னைக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உன்னை அடி வெளுக்கிறனா இல்லையான்னு பாரு.
செல்வி, ஏ செல்வி, ஏ செல்வி, ஏ எரும மாடு, எம்பிட்டு நேரம் கத்திக்கிட்டு இருக்கே, காதுல விழுகுதா இல்லையாடி உனக்கு?
என்னம்மா டிவி தானே பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
நீ நேத்தாடி பாக்குற? எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் டிவி டிவி அந்த டிவில தான் போட்டு கொல்லுது உன்னைய. ஒழுங்கு மரியாதை டிவி அப்படி போட்டு போய் படி, இல்லன்னு வச்சுக்க டிவியை போட்டு உடைச்சு போடுவேன் பாத்துக்க. போமா அங்கிட்டு. ஏடி இந்த இடத்துல 100 ரூபா வச்சிருந்தேனே, காசு எங்கடி? எந்த காசு? அந்த கடுகு டப்பாக்கு மேல வச்சிருந்தேனே அந்த 100 ரூபா எங்கன்னு கேட்டேன். அதுவா, இன்னைக்கு காலையில தம்மா எடுத்துட்டு போனேன். என்ன பழக்கம், என்ன பழக்கம் நீ இதெல்லாம்?
புது புது பழக்கம் எதுக்குடி எடுத்த? என்கிட்ட கேட்காம நீ பாட்டு காசு எடுத்து செலவு பண்ற? எரும மாடு, எரும மாடு.
அம்மா, காலையில நீ தானம்மா எடுத்துக்க சொன்ன.
நான் எடுத்துக்க சொன்னேனா? நான் எப்படி எடுத்துக்க சொன்னேன்?
அம்மா, காலையிலேயே டிஃபன் வாங்கணும், காசு கொடுங்கன்னதுக்கு நீ தானே அங்க இருக்கு எடுத்துக்கன்னு.
எரும மாடு, காலையில நீ டிப்பன் கேட்டேன்னு சொல்லி செஞ்சு அதுல எடுத்து வச்சா அதை வச்சுப்புட்டு இந்த காசு எடுத்துட்டு போய் கடையில டிப்பன் வாங்கி தின்னுட்டு இருக்கே நீ.
நீ சொன்னதால நான் எடுத்துட்டு போனேன்.
நீ தத்தியால தத்தி மாதிரி தான் நடிக்கிறியானே எனக்கு தெரியலடி. எனக்கு வந்து எங்க இருந்து வந்து பிறந்து தொலைஞ்சதுன்னு தெரியல.
என்ன என்ன
பா, யாருன்னு தெரியலையே. இருங்க வாரேன். ஐயோ, இந்த தம்பியா? வாங்க தம்பி.
எங்கங்க உங்க வீட்டுக்காரு? போன் பண்ணா போன் எடுக்க மாட்டேங்கிறாரு, சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன நினைச்சிட்டு இருக்காரு அவரு? மீனா, யார் அவரு? எதுக்கு இப்படி வந்து கத்திட்டு கிடக்குறாரு?
கத்திஜா, அது ஒண்ணும் இல்ல, நீ போ கத்திஜா, நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க, ஒரு போன் பண்றதுல ஒண்ணும் இல்ல. அன்னைக்கு கஷ்டம்னு வந்து கேட்டோனையும் எண்ணி பார்க்காம கூட 1 லட்சத்தை எடுத்து நீட்டினீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணா எப்படி? மறுபடியும் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு எனக்கு நான் நம்பிக்கை வரும். இங்க பாருங்க, வீட்ல ஆம்பளை இல்லாத நேரத்துல நீங்க பாட்டுக்கு வந்து கத்திட்டு இருக்கீங்க. ஏங்க, நீங்களா காசு கொடுத்தீங்க? என்னமோ நீங்க மாதிரி வந்து பேசிட்டு இருக்கீங்க. காசு கொடுத்தவன் நானு, இன்னைக்கு என் காசு தான் போச்சு. காசை வாங்கிட்டு உங்க புருஷன் ஒரு போனும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. ஏங்க, அவங்க என்ன வேணும்னு அப்படி பண்ணிட்டு இருக்காங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க நிஜமாவே அவங்க வீட்டுக்காரர் அவங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊர்ல இருக்காரு, இன்னும் வரல. அவங்க மட்டும்தான் அவங்க பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்கக்கா, எனக்கு தெரியாது, உங்க புருஷனை முதல்ல வர சொல்லுங்க. அன்னைக்கு போன் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்புனேன், இன்ன வரைக்கும் ஒரு போனும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. இனிமே நான் கிளம்ப போறது கிடையாது. எனக்கு 1 லட்சம் ரூபாய் வந்தாதான் நான் இந்த இடத்த விட்டு கிளம்புவேன்.
நீ வச்சிருந்தா தரமாட்டமா, கையில 10 காசு இல்லப்பா, புரிஞ்சுக்க.
பாருங்க, காசை வாங்கும் போது மட்டும் நாங்க உங்களுக்கு சர்க்கரையே இனிப்போம். காசை கேட்க வந்தா எங்களை அப்படியே பாவக்கா மாதிரி கசக்குமோ? முதல்ல உங்க புருஷனுக்கு போன் பண்ணுங்க, இல்லைன்னா அப்புறம் அம்பிட்டு தான் நான் சொல்லிட்டேன்.
தம்பி, இப்படி பேசினா எப்படிப்பா? பாக்குற 4 பேர் ஒரு மாதிரி பேசுவாங்க. அவர் வந்தோடனே நான் உங்களை வந்து பார்க்க சொல்றேன்ப்பா.
இங்க பாருங்க, இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க நான் ஒண்ணும் கேன பையன் கிடையாது. ஒழுங்கு மரியாதையா உங்க புருஷனுக்கு போன போடுங்க, இல்லைன்னா இங்க நடக்கிறது வேற சொல்லிட்டேன். என்னை காசை வாங்கிட்டு ஏமாத்துறாங்கன்னு சொல்லி போலீஸ்ல போன பண்ணி போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டேன். ஏன் மீனா, நீயே காசு வாங்கின, கை நீட்டி வாங்கினது உன் புருஷன். அவரு பாட்டுக்கு அங்க போய் உட்காந்துக்கிட்டு இப்ப நீ தானே அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட பேச்சு வாங்கிட்டு இருக்க. முதல்ல உன் புருஷனுக்கு போன போட்டு நீயே கொடு.
அந்த கூப்பிடுறேன்.
சரிப்பா, நீங்களே போன் பண்ணி பேசலாம்ல. ஏங்க, காசை கொடுத்துட்டு போன் அடிச்சுட்டே இருக்கீங்க, போனை எடுக்க மாட்டேங்கிறாரு. வேற நம்பர்ல இருந்து கூப்பிட்டா ஹலோன்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணிடுறாரு. ஓ சரி சரி, அவங்க ஏதோ எமர்ஜென்சின்னு போயிருக்காங்க, அதான். எது வேணாலும் இருக்கட்டுங்க, 24 மணி நேரமா அப்படியே தான் இருப்பாங்க. காசை கொடுத்து ஒரு மாசத்துக்கு மேல ஆகி போச்சுங்க, இன்ன வரைக்கும் வட்டியும் கொடுக்கல, அசலும் கொடுக்கல. என்ன அலக்கழிச்சிட்டு இருக்காங்கங்க.
தம்பி போன்.
நீங்களே பேசுங்க, லவுட் ஸ்பீக்கர் போடுங்க.
சரிங்க தம்பி.
சொல்லுடி சொல்லு.
கிளம்பலையா? உங்க அக்கா வீட்டுக்கு போனா அப்படியே இருந்துக்கிறதா?
ஆமா ஆமா, கிளம்புவோன்னு தான் பார்த்தேன். அப்புறம் எங்க அக்காவும் எங்க மாமா வேற கறி குழம்பு சாப்பிட்டுட்டு தான் போகணுன்ட்டாங்க. அதை இதை ஆக்கி போட்டு தடபுடலுன்னு விருந்து வச்சு அசத்தி போட்டாங்க. சாப்பிட்டுட்டு நவுற முடியாம உட்காந்து கிடக்குறேன்.
ஆமையா, நல்லா சாப்பிட முடியாம உக்காந்து கடை. நான் உனக்கு காசை கொடுத்துப்புட்டு இங்க காசும் போச்சு வட்டியும் போச்சுன்ட்டு உக்காந்து புலம்பிட்டு கிடக்குறேன். நீ நல்லா அங்க தின்னு கொழுத்து போய் கிடக்குறியா?
ஹலோ, யாரு யார் பேசுறீங்க?
அன்னைக்கு தான் உன் அக்கா தூக்கிட்டு போகுதுன்னு வந்து என்கிட்ட காசு வாங்கிட்டு போன இல்லையா? அப்ப தெரியல நான் யாருன்னு.
தம்பி, தப்பா எடுத்துக்காதீங்கப்பா, அக்காவுக்கு உடம்பு முடியலையா, ஆஸ்பத்திரியில வச்சிருக்கோம். அதான்
கேரே, உன் நடிப்பெல்லாம் நம்பி ஏமாற மாதிரி எல்லாம் நான் ஆள் கிடையாது. நான் இங்கதான் உட்கார்ந்திருப்பேன், வீட்டு வாசல்லே தான் இருப்பேன். நீ எப்ப வரியோ அப்ப வா, காசை வாங்கிக்கலாம்.
தம்பி, நான் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்பா, அக்காவுக்கு ரொம்ப உடம்பு முடியல.
உடம்பு தானே முடியல, பரவாயில்ல. நீ எத்தனை நாள் ஆனாலும் கழிச்சு வா, நான் உன் வீட்லயே தான் குடியா இருப்பேன். நீ வரும்போது வா.
தம்பி இங்க பாருப்பா, இங்க பாருப்பா.
உங்களுக்கெல்லாம் அன்பா சொன்னா புரியாது, அடாவடி பண்ணாதான் புரியும் போல இருக்கு. அப்படி ஆள் இல்லாத நேரத்துல இப்படி வந்து கத்துனா எப்படி? அவர் தான் இங்க இல்லைன்னு தெரியுதுல. கிளம்பி போப்பா, பாக்குற நாலு பேர் தப்பா பேசுவாங்க. இங்க பாருங்க, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. ஏமா நீங்களும் இப்படி காசை கொடுத்துட்டு இப்படி ஒருத்தர் பண்ணுனா நீங்க அமைதியா இருப்பீங்களா? சொல்லுங்க பாப்பா. இல்ல உங்க வீட்டுக்காரர் தான் அமைதியா இருப்பாரா? அங்க உட்காந்துக்கிட்டு விருந்து சாப்பிட்டுக்கிட்டு என்ன நடிப்பு நடிச்சுக்கிட்டு திரியிறாரு அவரு. எனக்கு என் காசு வேணும். ஒரு நாள் இல்ல, எத்தனை நாள் ஆனாலும் உங்க வீட்டுக்காரர் வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன். உள்ள போமா. பனி கொட்டுனாலும் பரவாயில்ல, மழையே அடிச்சு உளுந்து இந்த மழையே சரிஞ்சாலும் பரவாயில்ல, போ. அப்புறம் என்ன பண்ண முடியும்? அவங்க அவங்கள நம்ம ஒண்ணும் தள்ள முடியாது. நீ உள்ள போ மீனா.
எங்க நான் எப்படியாவது காசு ஏற்பாடு பண்ணி தரேங்க. பார்க்குற நாலு பேர் சிரிப்பாங்க, தயவு செஞ்சு போங்கங்க.
அம்மா இப்பதான் சொன்னேன், மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்ல வைக்காத, உள்ள போ.
வெவ்வேறு வேணும்னே அவன் வந்திருக்கான்னு தெரிஞ்சு ஏதோ ஒரு சிக்னல் கொடுத்திருந்தா கூட நம்ம பாட்டுக்கு ஏதோ உஷாரா இருக்கலாம். படுபாவி போன போட்டு கொடுத்து விட்டாளே. ஐயோ, இப்ப என்ன பண்றது? இவன் வேற அங்க உக்காந்துட்டேன்றான், கையில காசும் இல்ல, என்ன பண்றதுன்னே தெரியலையே.
என்ன தலைவரே கம்போட வந்திருக்கீங்க?
எல்லாம் முக்கியமான காரணமாத்தான்.
என்னக்கா என்ன விஷயம்?
எனக்கு என்னடி தெரியும், நானும் ஒன்ன மாதிரி தானே நிக்கிறேன்.
ஏ தங்கம்,
அவன் என் வீட்டு வாசல்ல இருந்து தங்கம் தங்கம்னு ஒய்யாரமா ஏனம் போட்டு கூப்பிடுறவன். ஓஹோ, நீங்க தானா? என்னைய ஏலம் போட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? நான் என்ன நீ வச்ச வேலை தெரியும் இல்ல உன் வீட்டுல வந்து பண்ட பாத்திரம் தேய்ச்சனா அதிகார தோரணையில கூப்பிடுறேன்?
உன்னால ஒரு புள்ளையோட வாழ்க்கையே போச்சு, கொஞ்சமாவது குற்ற உணர்ச்சின்னு ஏதாவது ஒண்ணு இருக்குது.
அதாவா தலைகால புரியாம பண்றதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது.
ஏண்டா உன்னால ஒருத்தி அங்க சாவ பழக்க கிடக்குறா, நீ பாட்டுக்கு எனக்கெல்லாம் வந்துச்சுன்னு எங்கேயோ போய் சுத்திட்டு வரியா?
இங்க வரியா, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத. அவ தான் வேணான்னு போயிட்டாளே, அதோட அத்து விட்டுப்புட்டு அடுத்து வேற வேலை இருந்தா அதை பாருங்க. சும்மா என் வீட்டுல வந்து பஞ்சாயத்து பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
பஞ்சாயத்து பண்ற வேலை வச்சுக்க கூடாதா? சரி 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 சரி.
ஐயோ ஆத்தாடி! ஓ தலைவரே, அடிக்கிற அடியில ரத்தம் கீது வந்துட போதியா?
அடிக்கிற அடியில ரத்தம் மட்டும் இல்ல, உங்க ஆத்தா கிட்ட குடிச்ச பாலும் சேர்ந்து வர போகுது பாரு.
ஐயோ, ஆம்பளை இல்லாத வீடு கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு இப்படி அடிச்சு கொள்றாங்களே, எங்களை காப்பாத்த நாதி இல்லையா?
நாதியா, ஒரு ஊரே திரண்டுகிட்டு வருது உங்க ரெண்டு பத்தியும் போட்டு தள்ளுறதுக்கு. அப்படியெல்லாம் உங்களை சாதாரணமா விட மாட்டோம். இன்னைக்கு அடிக்கிற அடியில ரெண்டு பேரும் பாருங்க என்ன கதிக்கு ஆளாக போறீங்கன்னு. பிள்ளைங்க வாழ்க்கைனா உங்களுக்கெல்லாம் கிள்ளு கீரையா போச்சா? வேணும்னா வச்சுக்கிறதுக்கு, வேணானா வெட்டி விடுறதுக்கும். இன்னைக்கு உங்களை பொழந்து எடுக்கல நான் இந்த ஊர் தலைவர் கிடையாது.
ஐயோ
ஒரு ஊரே திரண்டுகிட்டு வருதுமா, வாமா ஓடிடுவோம். ஏய் ஓடவா செய்றீங்க? இன்னைக்கு எங்கிட்டு ஓடினாலும் ஊரே உங்களை அடிச்சு வெளுக்க போகுதுடி.
ஆத்தாடி ஆத்தா, என்னக்கா இது படத்துல பாக்குற மாதிரி எல்லாம் நடக்குது. இவளுக்கெல்லாம் இது பத்தாது, இன்னமும் வேணும். பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கைனா இவளுக்கெல்லாம் என்ன இது? இவ ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்திருந்தா அது வலி வேதனை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு பையனை பெத்திருக்கிறதுனாலதான் இம்புட்டு ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கிறா. இவளுக்கெல்லாம் இதுதான் சரி. இன்னும் பாரு என்ன கதிக்கு ஆளாக போறான்னு. ஆமாங்க, அந்த 3 பிள்ளைங்களுக்கும் செஞ்ச பாவத்துக்கே இப்ப அனுபவிக்கிற. ரெண்டும் தருதலைகளா வந்து நிக்க போகுது பாருங்க. ஒருத்தனால ஊரு சிரி நாடே சிரின்னு ஆயிப்போச்சு. இனி இன்னொருத்தன் இருக்கான் பாருங்க, உலகமே சிரியோ சிரின்னு சிரிக்க போகுது. அந்த லட்சணத்துல புள்ள வளர்க்குற.
மாதிரி அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம வீட்லயும் பசங்க இருக்காங்க, நம்ம அப்படி சொல்லக்கூடாது, சரிங்களா?
இல்லனே, ஆஸ்பத்திரியில் அந்த புள்ள கடந்த நிலைய பார்த்துருந்தா நீங்களே அப்படி சொல்ல மாட்டீங்கண்ணே. ஏதோ தெரியல, எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் அந்த பிள்ளைய காப்பாத்திட்டாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளையோட ஆத்மால சாந்தியே அடையாது. அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாளுக.